தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆனதுக்கு பிறகு இன்னும் எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்த பொழுதுமே தந்தி சேனலுக்கு நிருபரிடம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நேர்காணல் நடந்திருக்கு அப்படின்னும் அதில் பல விடயத்தை பகிர்ந்து இருக்கார் அப்படிங்கிறதையுமே வந்து ஒரு இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு செய்தியாக இருக்குதுங்க. அதில் பல திடுக்கிடும் தகவல்களும் இருக்கிறது. அது என்னென்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, வருகின்ற காலங்களில் விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னத்தை மறுத்துவிட்டு வேறொரு சின்னத்தை கேட்பதாக சொல்லியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்தார்கள். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வாசிக்கிறேன். அதற்கு முன்பு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு ஒரு எட்டு நபர்களை வந்து தீர்மானித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்து பரவலாக பேச பொருளாக இருந்தது, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்தில் அண்ணன் ஹுமாயூன் அவர்களும், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்தில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களும், அதே போல வடக்கு ஒன்றியத்தில் பார்த்தோம் அப்படின்னா கரு சாயல்ராம் அப்படிங்கிறவரையும், அதே போல மத்திய ஒன்றியத்தில் விக்ர விக்கிரவாண்டி மத்திய ஒன்றியத்தில் பார்த்தோம்னா அண்ணன் இசை மதிவாணன் அவர்களையும், விக்கிரவாண்டி பேரூர் சைடு பார்த்தோம்னா மாக்கி சீதாலட்சுமி அவர்களையும், காணை மத்திய ஒன்றிய பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகா அவர்களையும், அதே போல காணை தெற்கு ஒன்றிய பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா காளியம்மாள் அவர்களையும், அதே போல பார்த்தோம் அப்படின்னா கோலியனூர் மேற்கு ஒன்றிய பக்கத்தில் பார்த்தோம்னா சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்களையும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நியமிக்க உள்ளார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் பகிர்ந்தார்கள். அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு இன்னுமே கேள்விக்குறியில் நிற்கிதுங்க. இன்னும் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து அபிஷியலாக வந்த செய்தி கிடையாது. பரவலாக பேசு பொருளாக இருக்கிற விடயம் தானே தவிர அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி விடயம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இது வரைக்கும் அந்த தகவல் படி இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஏறதால ஓகே அப்படிங்கிற அக்செப்ட் பண்ற மாதிரி இருந்தாலுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு செய்தி இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மையா இருக்குது. ஸோ இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாக தந்தி சேனல் விஷயம் பகிர்ந்தப்பட்டது இல்லையா, அது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதே ஒரு முறை வாசிக்கிற அப்படி கவனிச்சிடுங்க. இது முழுக்க முழுக்க உண்மை செய்தியாக தான் இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுகிறது. தந்தி சேனல் எடுத்த ஒரு நேர்காணல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மைக் சின்னத்தில் அண்ணன் சீமான் போட்டியிடுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது டைட்டில் வச்சிருக்காங்க. சீமான் பேட்டி சென்னை ஜூன் பதினாறு அப்படிங்கிற நேற்று டேட்டோடு போட்டு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாது என்ற முடிவு வேடிக்கையானது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணி, மேலும் அவர் மைக் சின்னத்தில் போட்டியிடுவோம் என்றும் கூறியுள்ளார் அப்படிங்கிறத இது குறித்து அவர் தினத்தந்தி நிருபரிடம் கூறியதாவது அப்படிங்கிறத வந்து பதிவே பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னும் பிரஸ் மீட்ல வந்து நேரடியாக வந்து ஒரு காணொலி காட்சி மூலியமா நமக்கு வந்து பதிவு செய்யவிட்டாலும் கூட இது மாதிரியான நியூஸ் பேப்பர்லாம் வந்து வெளியாகி இருக்கு. அவங்க வந்து நேரடியாக வந்து அவங்க நிருபர்கள் வந்து கேள்விகள் எழுப்ப இந்த மாதிரியான பதில் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல மேலும் ஒரு தகவலாக நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ஷாக் நியூஸாக வேடிக்கையாக உள்ளது அப்படிங்கிறத போட்டு, இடைத்தேர்தல் என்றாலே வந்து ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற நிலை தமிழ்நாட்டில் உள்ளது. ஒட்டுமொத்த அரசாங்கமே அதில் செயலாற்றுகிறது. அத்தனை விதிமீறல்களும் அரங்கேறுகிறது. எனவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக சொல்லும் காரணங்களில் நான் உடன்படுகிறேன். ஆனால் இதே அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது நடந்த இடைத்தேர்தலில் எண்ணற்ற முறைகேடுகளை செய்தது என்பது மக்கள் மறக்கவில்லை. எனவே தேர்தலை புறக்கணிப்போம் என்று அவர்கள் சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது வந்து இது மாதிரியான ஒரு முறைகேடுகள் அப்படிங்கிறத நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இது அதிமுக சொல்றதா வந்து வேடிக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. அடுத்தது மைக் சின்னத்தை குறித்த கேள்விக்கும் அவர் வந்து தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி எப்போதும் போல் தனித்து போட்டியிடுகிறது. மாநில கட்சி அந்தஸ்து கிடைத்தவுடன் நாம் தமிழர் கட்சி சந்திக்கும் முதல் தேர்தல் இது.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட மைக் சின்னத்தில் தான் போட்டியிட முடிவு செய்து இருக்கிறது அப்படிங்கிறதையுமே வந்து தெளிவாக பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த தேர்தலில் நான் முன்கூட்டியே அதற்கு முன்பு ஒரு காணொலி பதிவு செய்த மாதிரி மைக் சின்னம் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு என்று தனி சின்னம் கேட்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதில் முதல் நாங்கள் கேட்க போவது புலி சின்னம் தான் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காருங்க. இந்த சின்னத்தை எங்களுக்கு தர தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மறுத்துவிட்டது, இருந்தபோது நான் கேட்போம் அப்படிங்கிற சொல்லிட்டாரு. புலி தேசிய சின்னம் என்பதால் தர முடியாது என்று அவர்கள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி, அப்படி என்றால் தேசிய மலரான தாமரை எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்தார்கள் அப்படிங்கிறதையும் வந்து சேர்த்து ஒரு கேள்வியாக எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இதற்கு முன்பே இந்த கேள்வி வந்து எழுப்பியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஒருவேளை புலி சின்னம் கிடைக்காத பட்சத்தில் விவசாய சின்னத்தை கேட்டு பெறுவோம், ஆனால் முன்பு வைத்திருந்த கரும்பு விவசாய சின்னம் வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டோம், எனவே வேறு ஒரு விவசாய சின்னம் கேட்டு பெறுவோம், இவ்வாறு அவர் கூறினார் அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு இரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த முறை தேர்தலுக்கு மைக் சின்னத்தில் போட்டியிட போகிறார்கள் அப்படிங்கிறதும், இனி வரும் காலங்களை வாங்க போற விவசாய சின்னம் இதற்கு முன்பு இருந்த கரும்பு விவசாய சின்னம் கிடையாது, மாறாக வேறு ஒரு விவசாய சின்னம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக இருக்கிறது மக்களே. இனி வரும் காலங்களில் இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா, மாற்று செய்திகள் மாறுச்சு அப்படின்னா அதை பற்றி விரிவாக நம்ம வந்து பேசுகிறோம். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.